இங்கே பாருங்கள், ரோட்டிலேருந்து புளி எடுத்துகிட்டு வந்து தட்டி இவங்களோட வாழ்வாதாரமே இதுதான். அந்த மாதிரி வந்து ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இங்கேருந்து வந்திருக்காங்க. என்ன ஏது அப்படிங்கிறத அவங்ககிட்டயே விசாரிப்போம். வணக்கங்க.
அங்கே
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
கள்ளக்குறிச்சியில்.
கள்ளக்குறிச்சியிலேருந்து. அங்கே வீடு, அம்மா அப்பாலாம் அங்கே இருக்காங்களா?
கள்ளக்குறிச்சி மாவட்டம். ஆ, அங்கே நாட்டில் இருக்கிறாங்க.
ஓகே. இங்கே வந்து இந்த இது மட்டும் தானே இல்லை வேறு என்ன?
கரும்பு வெட்டுவோம்.
கரும்பு வெட்டுவீங்க. கரும்பு அங்கேருந்து இங்கே வந்து அதான் மில்லுக்கு, சுகர் மில்லுக்கு.
ம். ஆ, சுகர் மில்லு.
ம்.
மழை பெஞ்சிச்சு.
எத்தனை பேர் வந்திருக்கீங்க இங்கே?
மழை பெஞ்சு இங்கே ஒரு 15 பேர் இருக்கிறோம்.
நாங்கள் 15 பேர் இருக்கிறோம்.
இது மழை பெஞ்சுன்னா
மழை பெஞ்சா அப்புறம் வேலை எல்லாத்துக்கும் அப்புறம் இந்த
கஷ்டம்தான். அந்த மாதிரி வந்துக்கிறோம். ம். சாப்பாடெல்லாம் இங்கேயே பண்ணிக்கிருவீங்க?
ஆ, இங்கேயே சாப்பாடு.
இங்கேயே பண்ணிக்கிருவீங்க. இங்கே இப்போ ரேஷன் கீஷன் வாங்கிக்கிறீங்களா இல்லை ஊரில்
இல்லை, இங்கே காசு கொடுத்து தான் வாங்கிட்டு.
காசு கொடுத்து தான் வாங்கிக்கிறது இங்கே? பரவாயில்ல. இதெல்லாம் எப்படி எடுத்துகிட்டு வருவீங்க
இப்போ மரத்தில் அப்படியே உலுக்கி மரத்தை கேட்டு உலுக்கி.
அங்கே இங்கே இருக்கிறப்ப? ஆ, ஓகே. ஆமாம், அந்த மாதிரி பசங்க எல்லாத்தையுமே இங்கேயே கூப்பிட்டு வந்துட்டீங்களா?
ஆ, பசங்களாம் இந்த
ம். இப்போ லீவுக்காகவா இல்லை இப்போ?
லீவு தான்.
லீவுக்கோசரம்.
லீவு விட்டால் அங்கே வரும்.
ஆ
இந்த தண்ணியில் அங்கே யாரும் ஆள் இல்லை.
ஆ ஆ ஆ.
வேறு பசங்களை கூட அழைச்சிட்டு வந்து ஸ்கூல் டைம் போயிடும்.
தம்பி என்னடா படிக்கிற? நல்லா படிக்கணும். என்ன பாத்தியா எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு பாத்தியா? சொல்கிறா, நல்லா படிக்கணும். இது பாருங்கள், இவங்களுக்கு இதுதான் வாழ்வாதாரம். கரும்பு விட்டு வந்திருக்காங்க. மழை விழுந்துருச்சு. மழை விழுந்தோடனே அடுத்து என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. கடைசியில் பொழப்புக்கு வந்து இப்படி உட்காந்துருக்காங்க. 4 நாள் 5 நாள் ஒரு வாரம் கூட கண்டினியூவாக மழை வரும். கள்ளக்குறிச்சியிலேருந்து இங்கே வந்திருக்காங்க. அங்கேயும் இயற்கை வந்து அதை விரட்டி விட்ட மாதிரி தான் இது கிட்டத்தட்ட. அந்த மாதிரி அவங்க வந்து வாழ்வாதாரத்தை தேடி வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், அப்படியே ஒரு ஃபேமிலியே நிறையா பேர் வந்திருக்காங்க. இருந்தாலும் இறைவன் அருள் புரியட்டும். நிச்சயமாக வந்து நல்ல செய்தியே நடக்கும். ரொம்ப நன்றிங்க.
ஆ.